ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், நகைச்சுவைக்காக சொன்னேன். அப்படியே வம்பும் புத்தியீனமான பேச்சும் பரியாசமும் தகாதவைகள். எபேசியர் 5வது அதிகாரம் 4வது வசனம். 2014ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் நெதர்லாந்து நாட்டைச் சார்ந்த சாரா என்ற 14 வயது சிறுமி இணையதளம் ஒன்றின் மூலம் விளையாட்டாக அமெரிக்காவிலுள்ள அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்திற்கு ஒரு செய்தியை அனுப்பினாள். ஹலோ, என்னுடைய பெயர் இப்ராஹிம். நான் ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்தவன். நான் அல்கொய்தா இயக்கத்தில் அங்கம் வகிக்கிறேன். வருகிற ஜூன் 1ஆம் தேதி மிகவும் பெரிதான ஒன்றை செய்யப்போகிறேன். வணக்கம் என்பதே அந்த செய்தியின் சாராம்சமாகும். உடனே அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் அவளது சமூக வலைதளத்திலுள்ள அவளது விலாசத்தை கண்டறிந்து, சாரா, இந்த மிரட்டலை நாங்கள் மிக எளிதாக எடுத்துக்கொள்ள இயலாது. எனவே உன்னை பற்றின விவரங்களையும் நீ அனுப்பின செய்தியின் நகலையும் பாதுகாப்புத்துறைக்கு அனுப்புகிறோம் என்று பதில் அனுப்பினர். அதற்குள் அவள் பதிவு செய்திருந்த இந்த செய்தியை 1000க்கும் அதிகமான பேர் வாசித்து விட்டனர். உடனே அவள், நான் இதற்காக மிகவும் வருந்துகிறேன், எனக்கு பயமாக இருக்கின்றது, நான் ஒரு நகைச்சுவைக்காகத்தான் இப்படி ஒரு செய்தியை வெளியிட்டேன், தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள், நான் ஒரு சாதாரண சிறுமி, டெமி லோவாட்டா என்ற சிறுவயது பாடகி போன்று பிரபலமாக விரும்புகிறேன், பின்லேடன் போன்று பிரபலமாக விரும்பவில்லை என்று மறுபடியும் பதிவு செய்தாள். இது நடந்த மறுநாள் அந்த நாட்டு காவல்துறைக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. சாரா கைது செய்யப்பட்டு உடனடியாக சிறையில் அடைக்கப்பட்டாள். இந்த விசாரணைகள் பல நாட்கள் நடைபெற்று அதை பற்றியதான உண்மை நிலை வெளிவரும் வரை சாரா தேவையில்லாமல் சிறைச்சாலையில் நாட்களை கழிக்க வேண்டும். விசாரணை என்ற பெயரில் அங்கும் இங்கும் அலைய வேண்டும். நீதிமன்றத்தின் படிகளில் ஏற வேண்டும். அவளுக்கும் அவளது பெற்றோருக்கும் வீணான கவலை, மன உளைச்சல். இது தேவைதானா? நீங்களும் இவளுக்கு இது தேவையா என்று நினைக்கலாம். நீங்களும் எப்பொழுதாயிலும் எதையாவது சொல்லிவிட்டு நகைச்சுவைக்காகத்தான் சொன்னேன் என்று பின்னர் சொல்லி சமாளித்திருப்பீர்கள். ஆனால் அது பலரது மத்தியில் பலவிதமான குழப்பங்களையும் வீண் கவலைகளையும் ஏற்படுத்தியிருக்க கூடும். எனவே தேவையற்ற வீணான நகைச்சுவைகளை தவிர்த்திடுங்கள். நீங்களும் மற்றவர்களும் மன உளைச்சல் இல்லாமல் நிம்மதியாக வாழ உதவிடுங்கள். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.